அட நம்ம திருப்பத்தூரா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்படி என்னன்னு கேட்டால் கார்மெட்னு ஒரு ஸ்வீட் ஸ்டாலு சூப்பராக இருந்தது பார்க்கவே. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது, நாங்கள் நைன்ட்டி கிட்ஸு, ஸோ அப்படி நாங்கள் படிக்கும்போது இந்த மாதிரி அளவுக்குலாம் கேக் ஷாப்போ ஒரு ஸ்வீட் பேக்கரியோ இல்லை. எங்களோட ட்ரீட் அப்படின்னா ஒன்லி மில்க் ஷேக் மட்டும்தான் நாங்கள் பண் நாங்கள் சாப்பிட்றது. ஆனால் இப்போ பார்த்தா டூ கே கிட்ஸ்லாம் வந்து வெரைட்டியாக செலிப்ரேட் பண்ணலாம் போல், அந்த அளவுக்கு இருந்தது கேக் ஷாப்பு. போயிட்டால் முறுக்கு வந்து கேழ்வரகுலேயே முறுக்கு பண்ணியிருந்தாங்க, ராகி கேழ்வரகு அந்த மாதிரி. ஸோ அப்புறம் வந்து மிச்சர்லாம் வந்து கீரையிலே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஓமம் போட்டு ஸ்டிக்கு அந்த ஒரு மாதிரி ஸ்வீட் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி. அப்புறம் வந்து இது கோதுமை அல்வா, அது போக கருப்பட்டி அல்வா, முக்கியமாக வந்து கவுனி க கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, ஸோ அதிலே வந்து அல்வா பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டுக்கெலாம் கொடுத்தாங்க, நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அப்போ தான் சுட சுட எல்லாமே பண்ணி நியூவாக வச்சுருந்தாங்க. கேக் ஷாப்பும் வந்து ஃபுல் நியூ நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து கேக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு டூ டயர் கேக்கு, அதெல்லாம் பார்க்க டிசைன்ஸும் நல்லா இருந்தது. நாங்கள் வந்து அப்புறம் கோகோ டெண்டர் கோகோனட்டு, அப்புறம் வந்து பாதாம் பாதாம் மில்க் ஷேக்கு அதெல்லாம் இருந்தது. டெண்டர் கோகோனட் சூப்பராக இருந்துச்சு, நாலு பாட்டில் கூட குடிக்கலாம், டேஸ்ட் புதுசாக இருந்தது. கேக் வந்து புதுசாக டிசைன் டிசைனாக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு அப்புறம் நாங்களும் அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸு பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே அல்வா பண்ணியிருந்தாங்க. என்னடா புதுசாக இருக்கேன்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க இது பன்னீரை ரோஸ்லேயே வந்து அல்வா பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஓகே, பப்ஸ்லாம் வந்து அப்போ தான் சூடாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மார்னிங் போனனால அந்த வீடியோஸ் எடுக்க முடில. எல்லாமே வந்து ப்ளம் கேக்கு, இப்போ ட்ரீம் கேக்கு ஃபுல்லாகவே இருந்தது. நீங்களும் போயிட்டு ஒரு டைம் ட்ரை.